புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
திருவள்ளூர் மத்திய மாவட்டம் திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் காக்கலூரில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய அவைத்தலைவரும் பொதுக்குழு உறுப்பினருமான எத்திராஜ் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் ஜெயசீலன், ஒன்றிய குழு தலைவர் ஜெயசீலி ஜெயபாலன், நிர்வாகிகள் சொக்கலிங்கம், தரணி, சாமுண்டீஸ்வரி, சண்முகம், ஸ்ரீனிவாசன், ராமச்சந்திரன், பரமேஸ்வரன், தயாளன், முரளி, சிற்றரசு, புட்லூர் ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகிகள் சவுந்தரராஜன், தியாகராஜன், பூவண்ணன், சுகுமார், ஜெய்சங்கர், பிரபு, ஏசுபாலன், வேலுத்தம்பி, சரவணன், சிவப்பிரகாசம், பாஸ்கர், கோவிந்தசாமி, எட்டியப்பன், ராஜி, செந்தில்குமார், பிரான்சிஸ், சரவணன், கதிரவன், பாலச்சந்தர், முருகன், சீனு, ஆறுமுகம், கோவிந்தராஜ், ஸ்ரீராமுலு, மதன் ஆகியோர் வரவேற்றனர். இதில் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சரும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளருமான ஆவடி சாமு நாசர் எம் எல் ஏ, தலைமை செயற்குழு உறுப்பினரும் மாநில ஆதிதிராவிடர் நலத்துறை செயலாளருமான பூந்தமல்லி எம் எல் ஏ ஆ கிருஷ்ணசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் மத்திய மாவட்ட செயலாளர் ஆவடி சாமு நாசர் பேசும்போது, திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக கூட்டணி கைப்பற்றி சாதனை படைத்தோம். அதேபோல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் திருவள்ளூர் தொகுதியில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளோம். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் கிளைக்கழக நிர்வாகிகள் மட்டுமே. உங்களின் உழைப்பு அதிக அளவில் இருந்ததாலேயே இந்த வெற்றியை பெற முடிந்தது. ஆனால் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். மேலும் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்கள், இளம் பெண்களை அதிக அளவில் உறுப்பினர்களாக சேர்த்து இருநூறு தொகுதிகளுக்கும் மிகாமல் திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற தலைவர் மு க ஸ்டாலின் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும். இதுவரை இல்லாத அளவிற்கு அந்நிய முதலீடுகளை அதிக அளவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஈர்த்துள்ளார். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த கூட்டத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அரசு அனுமதியுடன் ஊராட்சி தோறும் கலைஞர் திருவுருவ சிலை அமைத்திட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. திமுகவின் பவள விழாவை முன்னிட்டு ஊராட்சி தோறும் மூத்த முன்னோடிகளை கொண்டு அனைத்து கிளைகளிலும் திமுக கொடியேற்றி பவள விழா கொண்டாட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சியை அமைத்திட திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் இரவு பகல் பாராமல் உழைத்திட அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம் என்பது உள்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் நடுக்குத்தகை கே ஜி ரமேஷ், மாவட்ட நிர்வாகிகள் ம ராஜி, V J Srinivasan, S Jayabalan, Gayathri Sridharan, ப நரேஷ்குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜி விமல் வர்ஷன், ஜே மகாதேவன், மாநகர ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகள் சன் பிரகாஷ், த தங்கம் முரளி, திருவள்ளூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் எம் பர்கத்துல்லாகான், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஜெயபுகழேந்தி, லாசர் திராவிட தேவன், எஸ் மேகநாதன், எம் அப்புன்ராஜ், கௌரி கஜேந்திரன், ஸ்ரீ முருகா ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் C Surya Prabhu, Guru Prashanth, Nadiya, P Kamalakannan, P Thirumalai உள்பட கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் எஸ் சவுந்தரராஜன் நன்றி கூறினார்.
புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.